இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய லேடிஸானா இருக்கட்டும் ஜென்ஸானா இருக்கட்டும், அவங்க கேட்குறது என்ன அப்படின்னா, நாங்கள் வெயிட் ஓகே மேடம், எங்களுக்கு ஓகேவாக இருக்குது, எங்களுக்கு வந்து நாங்கள் ஓவர் வெயிட்டாக தான் இருக்கோம், பட் எனக்கு வந்து ஓகேவாக இருக்குது, ஆனால் இந்த வயிறு பாருங்கள் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு நிறைய பேர் நரேட் பண்ணுறது எப்படி அப்படின்னாங்க, நாங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுங்க, குழந்தை பிறந்த பின்னாடி வயிறை கட்டாமல் விட்டுட்டாங்க, அப்பத்துலேருந்து வயிறு ரொம்ப பெருசாயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் நிறைய லேடிஸ் வந்து சொல்லுவாங்க. ஜென்ஸ் அப்பெல்லாம் சொல்கிறதில்ல, தொப்பை இருக்குங்க குறைக்கணும், அதோட சரி அவ்வளோதான். அதே மாதிரி பாருங்கள், இந்த தொப்பையை குறைக்கணும் அப்படின்றதுக்கு பெரும்பாலும் லேடிஸ் சொல்கிற விஷயம் இதுதான். குழந்தைக்கு ஆஃப்டர் டெலிவரியும் போது எனக்கு வயிறு கட்டலை அதனால், இல்லை சி செக்ஷன் நடந்துச்சு வயிறு கட்ட முடியல அதனால் அப்படி சொல்கிறது உண்டு. இன்னும் ஒரு சிலர் வந்து பாருங்கள் மெனோபாஸ் ஆயிடுச்சு, அதாவது தூரம் வந்து கம்ப்ளீட் செசேஷன் ஆஃப் மென்சஸ் தான் மெனோபாஸ் அப்படிம்பாங்க. எனக்கு தூரம் நின்றுடுச்சுங்க, எனக்கு வந்து ஐம்பது வயசாகுது, நாற்பத்தி ஒம்பது வயசாகுது, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தொப்பை குறைக்கணும், இடுப்பு பகுதி குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. சின்ன பிள்ளைங்களாமே இப்போ வந்து பாருங்கள் பதிமூணு வயசு பதினாலு வயசு பிள்ளைங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா வயிறு ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்க நடக்கிறதே இல்லை, பிள்ளைங்க வேலையே செய்யறது இல்லை, அதுவும் ஒரு காரணம். இந்த மாதிரி பல காரணம் இருக்குங்க. நம்ம வயிறு பகுதி, இடுப்பு பகுதி, அதே மாதிரி பட்டக் ஏரியா, இங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து பாருங்கள் செதை வந்து அதிகமாக ஆயிடுறதுக்கு. இன்னும் வந்து பாருங்கள் இந்த ஒபிசிட்டிலே ஃபெரிஃபரல் ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபெரிஃபரல் ஒபிசிட்டினா எப்படின்னாங்க, முகம் வந்து ஒட்டி தான் இருக்கும், வயிறு நார்மலாக இருக்கும், கால் தொடை இவ்வளோ பெருசு இருக்கும், இவ்வளோ பெருசு நடக்கும்போது ஒன்றுத்தோட ஒன்று உராயும். அதே மாதிரி கை நல்லா இவ்வளோ பெருசு, சதை அப்படியே தொங்கும். இந்த மாதிரி எல்லா காம்ப்ளிகேஷனுக்கும் வெயிட் குறைக்கணும் அப்படின்னா ஆன் the whole வெயிட்டே நீங்கள் இப்போ இந்த ஃபெரிஃபரல் ஒபிசிட்டி, இந்த கால் இவ்வளோ பெருசு, கை இவ்வளோ பெருசுலாம் இருக்குது அப்படின்னா ஆன் the whole வெயிட்டே நம்ம குறைக்கணும். இது ரெண்டுத்துக்கும் நான் கம்பைன் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வயிறு தொப்பை நிறைய இருக்குது, இடுப்பு பகுதியில் கொழுப்பு நிறைய இருக்குது, இந்த டயர்ஸ் ஜாஸ்தி இருக்குது, வெயிட் குறைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது இது ரெண்டுத்துக்குமே இந்த ட்ரிங்க் எடுத்துக்கோங்க, கூட எக்ஸசைஸ் மட்டும் நீங்கள் மாற்றி செஞ்சுக்கோங்க, சரிங்களா? செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பாருங்கள், நம்ம கருஞ்சீரகம், இந்த கெலோஞ்சி சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாருங்கள் நாட்டு மருந்து கடையில் இப்போ சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும் கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கெல்லாம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாங்க, அதை பற்றி ஒரு பதிவாகவே நம்ம பேசலாம். பொதுவாக கருஞ்சீரகத்தை பற்றி சொல்லும்போது நபிகள் நாயகமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இறப்பு ஒன்றை தவிர அனைத்தையும் சரி செய்யும் இந்த கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக அதில் எந்த அளவுக்கு மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். முக்கியமாக வந்து பாருங்கள், அது நிறைய செஞ்சாலும் உடம்புல இருக்க கொழுப்பை கரைச்சி வெளியே தள்ளுறதுல அதனோட பங்கு அப்படின்றது அலாதி அப்படின்னு தாங்க சொல்லலாம். ஆக இதுக்கு நாங்கள் ஒரு எல்ஓடி சொல்வோம். அது என்ன எல்ஓடி அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும், நம்ம இந்த பட்டை, சன்ன லவங்க பட்டை அப்படின்னு நாங்கள் நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, சுருள் பட்டை அப்படின்னு கேளுங்க. உடச்சா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பட்டு பட்டுன்னு உடஞ்சிக்கும். அது ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நம்ம இந்த கருஞ்சீரகம் ஐம்பது கிராம் வாங்கிக்கணும், சாதா சீரகம் ஐம்பது கிராம் வாங்கிக்கணும், சோம்பு ஐம்பது கிராம் வாங்கிக்கணும். ஆக இதெல்லாம் இந்த காம்பினேஷனில் வாங்கிக்கோங்க. நல்லா வெயிலில் காய வச்சு எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிவிடுங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு அது கூட ஒரு மூணு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கலந்து வச்சுடுங்க. கலந்து வச்சுட்டு இந்த எல்லோ டீ மூணு நேரம் குடிக்கணும். அதுக்கு முன்னாடி கருஞ்சீரகத்தை பற்றின பெனிஃபிட்ஸ் நான் சொல்லிட்டேன். இந்த சுருள்பட்டை சன்ன லவங்கப்பட்டையில் வந்து பாருங்கள், யூஜினால் அப்படின்ற மூலக்கூறு இருக்குது. இது மெட்டபாலிசம் அதிகப்படுத்தும், ஆகிய வெயிட்டு குறைக்கும். கருஞ்சீரகம் கொழுப்பை குறைக்கும், அதனால வெயிட்டு குறைக்கும். சீரகம் செரிமானத்தை அதிகப்படுத்தும், கெட்டதை வந்து வயிற்றுல இந்த கேஸ் எல்லாம் தேங்க விடாது, நல்லா பசி எடுக்கும். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ஏதாவது இருந்தால் ரிலீவ் பண்ணும், ப்ளோட்டிங் இருக்காது, நெஞ்சு கரிக்கு நெஞ்சு கரிக்கிறது நெஞ்சு கரிச்சல் நெஞ்சு கரிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்காது, அதனால் வெயிட்டு குறைக்கும். அதுக்கும் மேலே சோம்பு சோம்பும் வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்தை அதிகப்படுத்தும். ஸோ வயிறு திம்முன்னு இருக்க சென்சேஷன், வயிற்றுல டாக்ஸின்ஸ் எல்லாம் தக்க விடாமல் வெளியே தள்ளும். ஆக அது வந்து வெயிட்டை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கடைசியாக மஞ்சள். மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளை பற்றி இன்னும் நிறைய விஷயம் சொல்லலாம். முக்கியமாக மஞ்சளில் இருக்க குர்குமினை பற்றின ரிசர்ச் வந்து கோயிங் ஆன் தான். மஞ்சள் நம்மளுக்கு அதனோட ஒரு மருத்துவ குறிப்புகள் அப்படின்றது தெரிஞ்சது இவ்வளவுதான், தெரியாதது இன்னும் எவ்வளவோ இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த எல்லோ டீ வந்து பாருங்க, முக்கியமாக இந்த வயிற்று பகுதியில் இருக்க இடுப்பில் இருக்க டயர்ஸு, கால் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, அது கை எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். புரியுதுங்களா? இப்போ இதை நம்ம எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா காலையில், மத்தியானம், நைட்டு மூணு நேரமே சாப்பிட்ட பின்னாடி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, ஒரு மணி நேரம் கழிச்சு, எப்படி உங்களுக்கு முடியுமோ அப்போ ஒரு டீஸ்பூன் பவுட்ரு எடுத்து, ஆஃப்டர் ஃபுட்டு தான் எடுக்கணும், பிஃபோர் ஃபுட் வேண்டாம். ஒரு டீஸ்பூன் பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு முக்கால் கிளாஸ் ஆன பின்னாடி அதை வந்து வடிகட்டி அதில் ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டு சூடாக குடிக்கணும். சூடாக குடிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா இது மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்துது, ஃபேட்டை வந்து டக்குன்னு பேர்ன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. உடம்புல அடிப்போஸ் லேயர்ஸில் எங்கெங்கெல்லாம் கொழுப்பு வந்து எக்ஸஸாக படிஞ்சிருக்கும் அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு லிக்விஃபை பண்ணும், நீர்க்க வைக்கும், அதுக்கப்புறம் பேர்ன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கூடவே வந்து பாருங்கள், சாப்பாடு எப்பயுமே நிறைய மூணு நேரமுமே வெஜிடபிள்ஸ் அப்படின்றது நிறைய எடுத்துக்கோங்க. நிறைய எண்ணெயில் போட்ட ஃபுட்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பாருங்கள், நிறைய ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னா அவாய்ட் பண்ணுங்கள். ஸ்வீட் சாப்பிடணுமா சாப்பிடுங்க. இப்போ இந்த ஸ்டீவியா ஆஃபீஸ்னால இனிப்பு துளசியில் செய்யக்கூடிய ஸ்வீட்ஸ் எவ்வளவோ இருக்குது, அந்த மாதிரி சாப்பிடுங்க. சமோசா ரொம்ப பிடிக்குமா சாப்பிடுங்க. எப்படி அப்படின்னா நம்ம எண்ணெயில் முக்கி எடுக்கிற சமோசா விட அதே சமோசா எண்ணெயை வந்து லைட்டாக தடவி அவனில் வச்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரி மைக்ரோவேவ் அவனில் வச்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரி சமோசா சாப்பிடுங்க. இப்போ இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கோங்க, சில பேர் கேட்பாங்க, இந்த மைக்ரோவேவ் அவனில் வச்சு சாப்பிட்றது பெரிய ஆபத்து நிறைய பேர் சொல்கிறாங்களே மேடம், அது நீங்கள் சாப்பிடுன்னு சொல்கிறீங்களே, எப்படி இது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிம்பாங்க. நம்ம டெய்லி மூணு நேரமும் சமோசா சாப்பிட போகிறது இல்லை, என்றைக்கோ ஒரு நாள் சமோசா சாப்பிடணும்னு ஆசை இருக்க போது அன்னைக்கு சாப்பிட போகிறோம். இல்லை அன்னைக்கு அப்படி டவுட் இருக்குது அப்படின்னா எண்ணெயில் போட்டதே எடுத்துக்கோங்க. அன்னைக்கு கூட கொஞ்சம் ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் அப்படின்றது பண்ணிக்கோங்க. இல்லை இந்த எல்லோ டீ ஒரு கிளாஸ்க்கு பதில் ஒன்னேகால் கிளாஸாக குடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். இல்லை ஒரு ஸ்பூனுக்கு பதில் ஒன்னேகால் ஸ்பூனாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஓகேங்களா? இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூட வந்து பாருங்கள், இந்த வயிறு குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, முடியும் அப்படின்னா ஒரு வாக்கிங் அப்படின்றது போங்க. இந்த வாக்கிங்னோட பெனிஃபிட்ஸ்லாம் வந்து பாருங்கள், இப்போ ஏகப்பட்ட ரிசர்ச்சஸ்லாம் கண்டக்ட் பண்ணி அதனோட பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து பாருங்கள், டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் ஆப் அதெல்லாம் வந்து இப்போ நிறைய பேர் இறக்கியிருக்காங்க. அது ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் வந்து நடக்கிறாங்க அப்படின் போது ஏறக்குறைய பத்தாயிரம் ஸ்டெப்ஸ்ன்றது வந்து பாருங்கள் அப்ராக்சிமேட்லி பதினாலு கிலோமீட்டர். அவங்களுக்கு நோயே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நடக்கிறதுக்கு நம்மளுக்கு முதல்ல தெம்பு இருக்கணும், அது வேற. பட் பியாண்ட் that நம்ம அவ்வளோலாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதில்லை. ஒரு இருபது நிமிஷம் பிரிஸ்க் வாக்கிங், கை வீசாட்டி நடக்கணும். முடிஞ்சால் பண்ணுங்க, முடியாட்டி பிரச்சனை இல்லை, இந்த எல்ஓடி மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி கை பகுதி, தொடப்பகுதி, முக்கியமாக இந்த கை வந்து நல்லா தொங்குறவங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு மணல் மூட்டை கட்டி நம்ம வந்து ஒரு ஆணியில் இல்லை கைத்தில் தொங்க விட்டுடலாம். தொங்க விட்டுட்டு இந்த பாக்ஸிங்லாம் நல்லா இப்படி குத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒர்க் அவுட்ஸ் காலையில் ஒரு ஐம்பது முறை, சாயங்காலம் ஒரு ஐம்பது முறை, நைட்டு ஒரு ஐம்பது முறை குத்தும்போது இது வந்து பாருங்கள் ஒரு ஃபார்ட்டி டேஸ்லேயே நல்லா சர்ருன்னு கை, இந்த கையே ஏறாத ஒரு ப்ளவுஸ் எல்லாம் சர்ருன்னு போட்டுக்க முடியும். இதுவும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கும் மேலே என்னால் பாக்ஸிங்லாம் பண்ண முடியாதுங்க, என்னால் வாக்கிங்லாம் போக முடியாது அப்படின்றவங்க, நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நான் எல்லாமே சாப்பிடுவேன் ஆனால் வெயிட் குறையணும் அப்படின்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த எல்ஓடி ஆரம்பிக்கும் போது உங்கள் வெயிட்டை போட்டு பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து செய்யுங்க. ஃபார்ட்டி எயிட் டேஸ் பெருசாக வெயிட்டே போட வேண்டாம். நார்மலாக அப்படியே நீங்கள் நார்மல் சாப்பிட்ற டயட், ஆனால் நிறைய வெஜிடபிள்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் பிளென்ட்டியாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு நீங்கள் திருப்பி வெயிட்டை போட்டு பாருங்கள், உங்களுக்கு நிறைய தெரியும். அதே மாதிரி கையில் ஏறாத ப்ளவுஸை நீங்கள் போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சல்லுன்னு ஏறிடும், உங்களுக்கு அதுக்கு பார்க்கவும் முடியும், டிஃப்ரென்ஸ் ஈஸியாக தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. பகலில் நிறைய தூங்குவீங்களா? தூங்குறதே வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. ஒரு ஆஃப் அன் அவர் ஒரு அலாம் வச்சு எழுந்துக்கோங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான உணவு முறைகள் மூணு நேரமுமே வந்து பார்த்திங்கன்னா காய், மதியானம் கூட வந்து கீரை, ஒரு முட்டை அப்படி எடுத்துக்கோங்க. முட்டை ஒரு நாளைக்கு மூணு கூட எடுத்துக்கலாம். முட்டை இப்போ நல்ல கலோரிஸ் ஆகிடுமா? இல்லை, ஒரு முட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழு டு எழுபது கலோரி தான். நல்லா இவ்வளோ பெரிய முட்டைனா கூட எழுபது கலோரி தான். அதனால் வயிறு திம்முன்னு இருக்கும், கலோரிஸ் கம்மி. இந்த மாதிரி உணவு முறைகள் எடுக்கும்போது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லிம்மான வயிறு, ஒரு ஸ்லிம்மான கையும் காலும் அப்படின்றது சாத்தியமே.